லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Rowdy black jaguar lover நான் ரகசியங்களை அம்பலப்படுத்திய காதலி. ஒரு மாதத்துல இது நடக்க போகுது, சீக்கிரமா ஏதாச்சும் பண்ணுங்க சார். அலர்ட்டான போலீஸ், சிக்கலில் ராக்கெட் ராஜா. தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இது சாதாரணமான கன் இல்ல. Tamil Nadu top most rowdy black jaguar என்ற jacob லவ்வர் நான். எனக்கு அவர் போட்டோ எடுக்க கொடுத்தாரு. அவர் சென்னையில் சமுதாயத்தை தாண்டி பல கொலைகளுக்கு ரூட்டு போட்டார். nellaiயில் அவருக்கு எதிரான மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகளான தீபக் ராஜா, பாண்டியன், ஊசி பாண்டியன், அதிசய பாண்டியனை இன்னும் ஒரு மாதத்திற்குள் கொன்று தன்னுடைய கால் பதித்த இடத்தை தமிழ்நாட்டுக்குள் நிலைநிறுத்த தன்னுடைய சமுதாயத்தை தாண்டி பல சமுதாயங்கள், பல பழைய ரவுடிகளை அணுகி அதற்கான அனைத்து வேலைகளும் செய்கிறார். இதை நீங்கள் காமெடியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என துப்பாக்கியுடன் பெண் ஒருவர் இருப்பது போல இன்ஸ்டாவில் பதிவொன்றும் வாட்ஸ்ஆப்பில் ஆடியோ ஒன்றினையும் பரவவிட கிறுகிறுத்து விட்டனர் nellai மாவட்ட போலீசார். பதிலுக்கு வெளியே சுதந்திரமாக சுற்றித் திரியும் கூலிப்படை கொலைக்காரன் ஜேக்கப்பையும் அவரின் கூட்டாளிகளையும் காவல்துறையினர் குண்டர் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்து தண்டனை வழங்க வேண்டும் என மாற்று சமுதாய மக்கள் தங்கள் பங்கிற்கு வாட்ஸ்ஆப்பில் பதிவிட்டனர். இன்ஸ்டா பதிவும் ஆடியோவும் சாதி மோதலை உருவாக்கும், பிரச்சனை பெரிதாக கூடாது என நாகர்கோவில் லாட்ஜில் வைத்து இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஜேக்கப்பை கைது செய்தது தாழையூத்து காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் சந்திரசேகரன் தலைமையிலான டீம். ராக்கெட் ராஜாவையும் வழக்கிற்குள் கொண்டு வந்தனர் போலீசார். என் பெயர் jacob. என்னை ஊரில் எல்லோரும் பிளாக் ஜாகுவார் என்று கூப்பிடுவார்கள். எனக்கு எங்க சமுதாயத்தின் மீது அதிகப்படியான பற்று உண்டு. ராக்கெட் ராஜா அண்ணன் எங்க சமுதாயத்திற்காக போராடுவதால் அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவரது பெயரை என் இடது பக்க நெஞ்சு பகுதியில் பச்சை குத்தி உள்ளேன். அவர் நடத்தும் பனங்காட்டு படை கட்சியிலும் உறுப்பினராக உள்ளேன். என் மீது ஐந்து கொலை வழக்குகள், கொலை முயற்சி, வழிப்பறி, கொள்ளை என பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இதே வேளையில் எனக்கு ஆதரவாக இருந்த எனது ஊரைச் சேர்ந்த எனது மச்சான் Kannan ஐ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் தேதி மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பண்டாரக்குளத்தில் வைத்து வெட்டி கொலை செய்தார்கள். அந்த வழக்கில் கோர்ட்டில் விடுதலையாகி எனது மாப்பிள்ளையை கொலை செய்தவர்கள் ஜாலியாக வெளியே வந்துவிட்டார்கள். அவர்களை பழிக்கு பழி வாங்கியே ஆக வேண்டும் என கொலை வெறியுடன் இருந்து வந்தேன்.
எனக்கு சமுதாய ரீதியாக நிறைய எதிரிகள் இருப்பதால் எனது பாதுகாப்புக்காக நான் வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒருவரிடம் பிஸ்டல் ஒன்றும் ஐந்து தோட்டாக்களும் வாங்கினேன். துப்பாக்கி சுட்டு பழகிய போது நான்கு தோட்டாக்கள் காலியானது. திருநெல்வேலிக்கு வந்தால் திசையன்விளை ஆனைக்குடியில் உள்ள அண்ணன் ராக்கெட் ராஜா வீட்டில் தங்குவேன். அண்ணன் ராக்கெட் ராஜா வீட்டில் முன்பகுதியில் உள்ள பழைய வீட்டை என்னை போன்று எங்களது சமுதாயத்திற்காக கொலை செய்யும் மற்றும் போராடும் நபர்கள் வந்தால் தங்கிச் செல்வதற்காக ஒதுக்கியுள்ளார்கள். எங்களது ஆயுதங்களையும் அங்குதான் பாதுகாப்பாக வைப்போம். நாகர்கோவிலில் உள்ள எனது நண்பர்களை பார்க்க செல்ல வேண்டியிருந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கன்னியாகுமரியில் சர்ச்சில் வைத்து கொலை நடந்துள்ளதால் அதில் சம்பந்தப்பட்டவர்களை போலீசார் தேடி வந்ததால் துப்பாக்கியுடன் சென்றால் ஏதாவது பிரச்சனை ஆகிவிடும் என்று நான் திசையன்விளை ஆனைக்குடியில் உள்ள அண்ணன் ராக்கெட் ராஜா வீட்டில் நான் எப்போதும் தங்கும் அறையில் என்னிடமிருந்த நாட்டு கைத்துப்பாக்கி மற்றும் ஒரு தோட்டாவை கேலண்டர் தாளில் சுற்றியும் துப்பாக்கியையும் ஒரு தோட்டாவையும் ஒரு பாலித்தீன் கவரில் சுற்றி அதனை மற்றொரு பாலித்தீன் கவருக்குள் வைத்து மறைத்து வைத்து விட்டேன். அதைத்தான் கைப்பற்றி உள்ளார்கள் என்கின்றது ஜேக்கப்பின் வாக்குமூலம். ராக்கெட் ராஜாவின் உறவினர்களோ ஆனைக்குடியில் உள்ள வீடு இருபது பேருக்கும் அதிகமானவர்களின் பொது வீடு, அப்புறம் எப்படி ராக்கெட் ராஜா பெயரை வழக்கில் சேர்க்க முடியும்? ஜேக்கப்பை கைது செய்தது இரவு இரண்டு முப்பது மணிக்கு. ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கியது அதிகாலை ஐந்து மணிக்கு தாழையூத்து காவல் நிலையத்தில். ஆனால் ஜேக்கப்பின் கார் ஆனைக்குடிக்கு வந்தது காலை ஒன்பது பத்தொன்பது மணிக்கு. இது எப்படி சாத்தியமாகும்? வேண்டுமென்றே ராக்கெட் ராஜாவை இந்த வழக்கில் சிக்க வைத்துள்ளனர் என்கின்றனர். ஜேக்கப்பிற்கு சோனியா, கீர்த்தி என இரு காதலிகள். இரு காதலிகளுடன் பழகும்போது தன்னுடைய இருமாப்பை காட்ட துப்பாக்கியை காண்பிப்பது இவனுக்கு வழக்கமான ஒன்று. பிறகு நான் இப்படி அப்படி என பல கதைகளையும் அடித்து விட்டிருக்கிறான். ஒரு கட்டத்தில் சோனியாவுடனான காதல் கசக்க சோனியாவை கழட்டி விட்டுவிட்டு கோவில்பட்டியைச் சேர்ந்த கீர்த்தியுடன் நெருக்கமாகியிருக்கிறான். அதனால் கோபமடைந்த சோனியாவின் வேலை இது என்றார் nellai மாவட்ட தனிப்பிரிவு போலீசார் ஒருவர். கலவர காதலிகள் கைது எப்போது?
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.